Tamilvoxarasiyal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரோஷினி. உலக அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க தயாராக இருக்கீங்களா? அந்த வகையில இன்னைக்கான முதல் செய்தி என்ன பார்த்தோம்னா, பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்வதாக அறிவித்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த pakisthan இந்தியாவுக்கு எதிராக ஆத்திரமூட்டும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறது. அது இல்லாம இப்ப அமெரிக்காவுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் pakisthanஉடைய இராணுவ தளபதியான ஆசிம் முனீர் அவர்கள் சிந்து நதி குடும்ப சொத்து அல்ல சொல்லியுள்ளார். அது இல்லாம இந்தியாவில இருந்து வரும் தண்ணீர் வந்து pakisthanஉக்கு நடுவுல வந்து ஏதாவது அணை கட்டினால் அதை உடைப்போம் சொல்லிட்டு அவர் கூறியுள்ளார். இதையடுத்து நேற்று pakisthanஉடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரான பிலாவல் பூட்டோ அவர்கள் வந்து சர்ச்சைக்குரியதாக பேசியிருந்தார். அவர் கூறுகையில என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, பிரதமர் modiயுடைய தலைமையில இந்தியா அரசாங்கத்திலிருந்து நிறைய நடவடிக்கைகள் வந்து pakisthanல எடுத்திருக்காங்க. அது வந்து pakisthanஐ வந்து ரொம்பவே வந்து சேதம் ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் வந்து நம்ம எல்லாருமே ஒன்றுபட்ட மக்களாக இருக்க வேண்டும். அப்போ வந்து அது இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, 6 நதிகளுமே வந்து நாங்க மீட்போம், ஏதாவது போர் ஏற்படுத்தா திரும்பியும் சொல்லிட்டு அவர் கூறியுள்ளார். pakisthan தலைவர்கள் இப்படி அடாவடியாக பேசி வரும் நிலையில் pakisthan பிரதமரான shehbazsharif அவர்களுமே வந்து சர்ச்சைக்குரியதாக பேசியுள்ளார். அதாவது சிந்து நதி நீர் ஓட்டத்தை வந்து இந்தியா தடுத்தால் இந்தியாவை வந்து ஒரு துளி தண்ணீருமே எடுக்க விட மாட்டோம் சொல்லிட்டு அவர் கூறியுள்ளார். இந்தியாவுக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்கப்படும் என்று shehbazsharif அவர்கள் வந்து கூறியுள்ளார். அடுத்த என்ன செய்தி பார்த்தோம்னா, தென் அமெரிக்கால அமைந்துள்ள கொலம்பியால அடுத்த ஆண்டு வந்து பொது தேர்தல் வந்து நடைபெற உள்ளது. அங்க பார்த்தோம்னா இப்போவே வந்து முதல் பிரச்சாரம் வந்து சூடு பிடித்து வருகிறது. அதுல யார் நிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, தென் அமெரிக்காவுடைய செனட்டரான மிகுவல் யூரிப் அவர்கள் 2026 அதிபர் வேட்பாளராக வந்து நிறுத்தப்பட்டார். அவர் வந்து இது இல்லாம ஜனநாயக மைய கட்சி சேர்ந்த மிகுவல் யூரிப் அவர்கள் வந்து உரையாற்றி கொண்டிருந்தார். எங்கன்னு பார்த்தோம்னா, பூங்கால வந்து அவருடைய ஆதரவாளர்களுடைய மத்தியில உரையாற்றி கொண்டிருந்தப்போ பின்னாடி இருந்து யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து தலையில வந்து சுட்டதுல பலத்த காயம் வந்து அவருக்கு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் வந்து உடனடியாக வந்து மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டார். அது இல்லாம 2 மாதங்களாக வந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில கடந்த 11ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வந்து அவர் உயிரிழந்ததாக அவருடைய மனைவி வந்து அதிகாரப்பூர்வமாக சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. அது இல்லாம அவங்க என்ன பதிவிட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நீ இல்லாம வந்து எப்படி வாழணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து எனக்கு கத்துக் கொடுக்க சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையின் அன்பே, என்னுடைய குழந்தைகளை வந்து நான் பாத்துக்கிறேன் சொல்லிட்டு அவங்க பதிவிட்டிருக்கிறாங்க. அடுத்து என்ன செய்தி பார்த்தோம்னா, கடந்த சில வாரங்களாக அயர்லாந்துல வசிக்கும் இந்தியர்கள் மீது வந்து இனவெறி தாக்குதல் வந்து நடந்து வருது. அதுல வந்து இந்தியர்களை வந்து வெளியேறுங்க சொல்லிட்டு அயர்லாந்து மக்கள் சொல்றாங்கன்னு சொல்லிட்டுமே நியூஸ் வந்திருக்குது. தற்போது வந்து அயர்லாந்துடைய அதிபரான MichaelD.Higgins அவர்கள் அது எல்லாத்துக்குமே வந்து கண்டனம் தெரிவித்துள்ளார். நம்ம நாட்டுக்கு வந்து வாழ்வாதாரம் தேடி வரும் மக்களை வந்து நம்ம கண்ணியமாக நடத்த வேண்டும் சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அது இல்லாம இந்தியாவுக்குமே சரி அயர்லாந்துக்குமே சரி நடுவுல ஒரு பெரிய பந்தமே இருக்குது. அது வந்து விடுதலை கால போராட்டத்துல இருந்தே வந்து தொடங்கப்பட்டது. அதை எப்பவுமே நம்ம மறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி மறந்துட்டோம்னா அதை வந்து நம்ம நாட்டையே வந்து நம்ம இழப்பதற்கு சமம்னே வந்து சொல்லியிருக்காரு. யாருமே வந்து தேவையில்லாம வந்து இனவெறி தாக்குதல் நடத்தாதீங்க, தேவையில்லாம யாரையுமே வந்து தேவையில்லாத பேச்சுவார்த்தையால வந்து கொல்லாதீங்கன்னு சொல்லிட்டுமே அவர் வந்து கூறியுள்ளார். தேவையில்லாத தாக்குதலுமே நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டு அவருடைய கண்டனத்துல அவர் தெரிவித்துள்ளார். அது இல்லாம அயர்லாந்துல இருக்க இந்திய தூதரகம் வந்து இந்திய மக்களை வந்து முன்னெச்சரிக்கையுடன் வந்து இருக்குமாறு வந்து அறிவுறுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.